பூ போட்டு விட்டு போடு, நீ போடு சக்க போடு.
வெக்கம் போடு,
என்ன போல கண்ண போரு, உன்னை போல சின்னத்தே.
என் ஜோடி நெஞ்சக்குருவி, அட சாஞ்சாடு நெஞ்ச தழுவி. ஆட்டம் போடடி பாட்டு பாடடி, ஆட்டம் போடடி பாட்டு பாடடி. சூடான வத்தல் காடில் ஜோராக கத்திப்பாரு, ஒன்னப்பாரு ஒன்னப்பாரு ஒன்ன போல மின்னும் பாரு. என் ஜோடி நெஞ்சக்குருவி, அட சாஞ்சாடு நெஞ்ச தழுவி. பலி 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 லாபம் பலி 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 லாபம் பலி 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 பலி. ஏறு முடிச்சா சோறு கொடுக்கும் ஊரு எது? நீர் முடிக்க காசு கொடுக்கும் ஊரு எது? ஆ ஆ ஆ ஆஹா, ஏறு முடிச்சா சோறு கொடுக்கும் ஊரு எது? நீர் முடிக்க காசு கொடுக்கும் ஊரு எது?
பூவே பொன்னாரே பூவே ஓ ஓ, பூவில் உள்ளாடும் தேனே, தேனும் செவ்வாயில் தானே ஓ ஓ, கேட்டால் தந்தேனே நானே.
முத்தத்தால் கோர்த்து மொத்தமாய் சேர்த்து தரவா வரவா.
குஷியா ஓ ஓ, பஷியா ஓ ஓ, குஷியா பஷியா பஷியா ஓ ஓ ஓ ஓ.
தாகம் இருந்தா நேருல வந்து நீரு கொடு, அடியாசை இருந்தா நேருல வந்து மாலையிடு. தாகம் இருந்தா நேருல வந்து நீரு கொடு, அடியாசை இருந்தா நேருல வந்து மாலையிடு மாலையிடு மாலையிடு. என் ஜோடி நெஞ்சக்குருவி, அட சாஞ்சாடு நெஞ்ச தழுவி. என் ஜோடி நெஞ்சக்குருவி, அட சாஞ்சாடு நெஞ்ச தழுவி. ஆட்டம் போடடி பாட்டு பாடடி, ஆட்டம் போடடி பாட்டு பாடடி. சூடான வத்தல் காடு ஜோராக கத்திப்பாடு, பொன்னை போல மின்னும் பாரு நெஞ்சோடு நெஞ்சம் கூடுதே.
உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன்னுயரம். எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும். உண்மை வழி நீ நடந்தே போவதுதான் வாழ்வினரம். அன்பின் கொடி ஏற்றி வைக்க துணை சேரும் கோடிகரும். தேடல் இல்லாத உயிருண்டோ சொல்லம்மா, எல்லாம் உன்னுள்ளே அதை தேடு கண்ணம்மா. மண்ணிலே ஈரமுண்டு முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைத்தாங்க ஜீவனுண்டு. எல்லாருக்கும் நன்றி. காவல்துறைக்கு மிக்க நன்றி, இவ்வளோ நேரம் டைம் கொடுத்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு. அண்ட் இவ்வளோ தூரம் அமைதியாக உட்காந்து நீங்கள் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். மீண்டும் சந்திப்போம். Thank you. And Kannan சாருக்கு இந்த வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி. Thank you so much.
ஈரம் என்பது மண்ணில் மட்டுமல்லாமல் மனதிலும் இருக்க வேண்டும் என்கின்ற அற்புதமான சிந்தையை சிந்தனையை தூண்டியை சென்ற அந்த பாடல், நாளை என்ற ஒன்று இருக்கிறது என்று நம்பு என்கின்ற அந்த வரிகளுக்கு ஏற்ப அடுத்த ஆண்டும் இந்த மேடை எங்களுக்காக காத்திருக்கும் என்கின்ற அயராத அன்பான உங்கள் ஆசீர்வாதத்தோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் முன்பதாக ஆகச்சிறந்த இந்த இசை நிகழ்ச்சியை எங்களுக்காக வாரி வழங்கி தந்த கோவில் ஓகே திருக்கோவில் அறங்காவலர்கள் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் எங்களுக்காக கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர்களாக மாறி இந்த மேடையை முத்தமிட காரணமாக அமைந்திட்ட.